Good morning students, welcome to Chennai IAS Academy. நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 4க்கு ப்ரிப்பேர் ஆகி கொண்டிருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வந்து தமிழில் 95+ எடுப்பது தான் எல்லாரோட எய்மாக இருக்கணும். கம்பல்சரி அது எடுத்தால் தான் நமக்கு ஒரு ஜாப் செக்யூரிட்டி, அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து வேலை கிடைக்கும், நம்ம கண்டிப்பாக அந்த கட் ஆஃப்குள்ளே போகலாங்கிற ஒரு எய்ம் இருக்கும். அது நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ காலையும் சொல்லிட்டோம். இல்லை, நான் ஆல்ரெடி வந்து நீங்கள் எதில் குரூப் 2ல 90+ போட்டிருந்தீங்கன்னா அவங்க அதிகபட்சம் குரூப் 4ல 95+ வந்து போடுவதற்கு தயாராக இருக்கணும். அது போக நிறைய பேர் வந்து குரூப் 2 எழுதாம, குரூப் 2 எழுதவே இல்லை, நான் புதுசாக படிக்க வந்தோம், அப்புறம் கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் படிக்க ஆரம்பித்தோம், அதனால நான் குரூப் 4 மட்டும்தான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருப்பீங்க. அதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு நான் குரூப் 2வே படிக்கவே மாட்டேன், என்னோட எய்மே குரூப் 4 தான் அப்படின்னு சொல்ல இருக்கிற மக்களும் இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களும் இருக்கிறீங்க, இங்க குரூப் 2 ரெண்டுமே எழுதுறவங்க இருக்கிறீங்க. ரெண்டு பேருக்குமான வீடியோ தான் இந்த வீடியோ. குரூப் 2 ஆல்ரெடி எழுதுறவங்களும் ஒரு பாடமா வந்து நமக்கு குரூப் 2 கொஸ்டின்ஸ்லாம் நியூ புக் ஓல்டு புக் ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்துருந்தது. அதே மாதிரி குரூப் 4 மட்டும் இப்போ எழுத போறீங்க, குரூப் 4 மட்டும் இப்போ எழுதுறீங்க. இப்போ இந்த டைம்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் எழுதுறேன்னா அவங்களுக்கு ஒரு இதுவாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எந்த புக்கு படிக்கிறேன் அப்படின்னு கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்காது. ஆனா எது எது படிச்சாலும் சரி, என்ன எக்ஸாம் நீங்க எழுதுனீங்க எழுதுனா எனக்கு தெரியாது, ஆனா கண்டிப்பா என்ன எடுத்துக்கணும், 95 அபோவ் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா நீங்க கட் ஆஃப் குள்ள போகலாம் அப்படிங்கிறது தாராளமா. தமிழ்ல 95 அபோவ் எடுத்தீங்கன்னா ஷுவருக்கே நீங்க வந்து அந்த கட் ஆஃப் தாண்டிடுவீங்க அப்படிங்கிறது தாராளமா சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் நியூ புக் படிக்கணுமா ஓல்டு புக் படிக்கணுமா? ஓகே, நிறைய பேருக்கு இன்னமும் கன்ஃபியூஷன் தான் இருக்கும். நியூ புக்கை தட்டி கழிக்கவே முடியாது, கம்பல்சரி படிச்சுதான் ஆகணும். ஓகேங்களா? அது வந்து நான் படிக்க வேணாம்னு சொல்றேன். ஓகேங்களா? நியூ புக்கை கம்பல்சரி படிச்சுதான் ஆகணும், அதை ஸ்கிப் பண்ணவே முடியாது. ஓகே, கம்பல்சரி அது படிச்சுதான் ஆகணும், வேற வழிதான், அதை ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ ஓல்டு புக் படிக்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு குரூப் 2ல மே 20ஆம் தேதி நடந்த குரூப் 2 எக்ஸாம்ல எத்தனை கொஸ்டின்ஸ் ஓல்டு புக்ல இருந்து வந்தது? மொத்தம் கேட்கப்பட்ட 100 கேள்விகள்ல கிட்டத்தட்ட தோராயமா எவ்வளவு கேள்விகள்னா ஒரு 15ல இருந்து 20 கொஸ்டின்ஸ்குள்ளதான் எதுல இருந்து வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்ல இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? 15ல இருந்து 20 கொஸ்டின்குள்ள ஓல்டு புக், ஆவரேஜா இந்த ரேஞ்சுக்குள்ள ஓல்டு புக், பழைய புத்தகம். பழைய புத்தகம் என்னது? இப்போ நம்ம வந்து டிஎன்எஸ்சிஆர்டி படிக்கிறோமா, அதுக்கு முன்னாடி நீங்க பழைய எக்ஸாம் குரூப் 4 தான் எழுதுறீங்கன்னா அதை படிச்சிருப்போம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய புக் இமேஜ் இல்லாம கொஞ்சம் ஓரளவுக்கு சமச்சீர் புத்தகம் வந்தது, கலைஞர் பீரியட் சமச்சீர் புத்தகம் வந்தாங்க, அந்த புக்கை தான் படிக்கணும். ஓகேவா? அப்போ அதுல இருந்தும் கிட்டத்தட்ட 15-20 கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. அப்போ இந்த இதுல இருந்தும் கேட்கிறாங்க, அதுல இருந்தும் கேட்கிறாங்க. அப்போ இதை நம்ம கம்பல்சரி படிக்கணும் சார், 15 to 20 கொஸ்டினுக்காக அந்த புக்கை ரெஃபர் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதை ரெஃபர் பண்ணி வேண்டாம் கட்டாயத்தை விட நீங்க என்ன பண்ணலாம்னா ஓல்டு புக்ஸ்ல இருந்து கேட்கப்பட்ட இந்த 15-20 கொஸ்டின்ஸுமே எங்க இருந்தா கேட்டுக்கிறாங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். தமிழ்ல இதுக்கு முன்னாடி நடந்த 2010ல இருந்து அதுக்கப்புறம் நடந்த நிறைய எக்ஸாம்ஸ், குரூப் 4 நடந்திருக்கும், குரூப் 2 நடந்திருக்கும், ஒரு சில எக்ஸாம் தமிழே வந்து சப்ஜெக்டா இருந்திருக்கும். இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்ல கேட்கப்பட்ட தமிழில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் இப்போ ரிப்பீட்டா இருக்கு. நிறைய கேள்வி. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த பட்டினத்தடிகளார் ஒரு பாட்டு கூட வந்ததுல அந்த பாட்டல் வரிகள், அப்புறம் நிறைய வரலாறை பற்றி ஒரு சில பாயிண்ட், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். அப்படியே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருந்து டேரக்டா வந்து கொஸ்டினாவே கேட்டுருக்காங்க. அப்போ ஓல்டு புக்கு நம்ம படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குதா? ஆனா அந்த ஓல்டு புக்ல இருந்த கொஸ்டின் எதுல இருந்தா வந்திருக்குது? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் வந்திருக்கு. அப்போ எனக்கு இன்னும் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலம் தான். இனி பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாட்கள், கிட்டத்தட்ட 40 நாள் ஆயிடுச்சு. ஜூலை 24 அப்படின்னா இனி பார்த்தீங்கன்னா ஒரு 40 நாள் வச்சுக்கோ. இப்போ இந்த 40 நாள்ல நம்ம நியூ புக்கை படிக்கிறதுக்கு ஒரு சில பேர் டைம் இருக்காது. குரூப் 4 குரூப் 2 நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்க மேபி நியூ புக்கை படிச்சு முடிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ நியூ புதுசா படிக்க வரவங்க நியூ புக்கும் படிக்கணும், ஓல்டு புக் படிக்கணும்னா என்னைய பொறுத்த வரைக்கும் புதுசா படிக்க வர்றவங்க நியூ புக்கை மட்டும் நல்லா படிங்க, தரவா படிச்சு முடியும். 6th இருந்து 12th வரைக்கும். சார் 10th வரைக்கும் போதுமா அப்படின்னு கேட்காதீங்க, கம்பல்சரி 12th வரைக்கும் படிச்சு முடிச்சிருக்கு. கொஸ்டின் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ 6 to 10th new புக்கை படிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் தரவா பாருங்க. இது வரைக்கும் 2012ல இருந்து வச்சுக்கோங்க, 2012ல இருந்து 2022 இந்த வருஷம் வரைக்கும் கேட்கப்பட்ட தமிழ் மட்டுமே ப்ரீவியஸ் கொஸ்டின் தரவா படிங்க. ஏன்னா ஆனா இதுல ப்ரீவியஸ் கொஸ்டின் படிப்பதற்காக நமக்கு தமிழையும் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அதே நேரத்தில் யூனிட் 8 அதுல இருந்து கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்க 2012ல இருந்து நல்லா கவனிச்சுக்கோங்க, 2012ல இருந்து 2022 வரைக்கும் கேட்கப்பட்ட தமிழ் கேள்விகள், தமிழ் கொஸ்டின்ஸை மட்டும் தரவா படிங்க. அப்படியே ஆன்சர் கீ டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்ல ஆன்சர் கீ போட்டிருப்பாங்க. அந்த ஆன்சர் கீ அப்படியே தரவா படிச்சுட்டு வந்தீங்கன்னா கம்பல்சரி ஆல்ரெடி நமக்கு வந்து இந்த ஓல்டு புக் இருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் இந்த தடவை குரூப் 2லையும் நிறைய கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகும். அதே மாதிரி குரூப் 4 கண்டிப்பா ரிப்பீட் ஆகும், கம்பல்சரி ரிப்பீட் ஆகும். குறைந்தபட்சம் ஒரு 5வது ரிப்பீட் ஆகும், அதிகபட்சம் ஒரு 15வது ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிக்கிறதா என்ன நமக்கு தெரிஞ்சுக்கலாம்னா ஒரு பேட்டர்ன் தெரிஞ்சுக்கலாம், ஒரு ரிவிஷன் மாதிரி நம்ம நியூ புக் ஓல்ட் நியூ புக்கை படிச்சதுக்குரிய ரிவிஷனா எடுத்துக்கலாம். அது போக நமக்கு திருப்பி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு 5ல இருந்து 15 கொஸ்டின்குள்ள நம்ம எய்ம் பண்ணிக்கலாம். அதனால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மஸ்ட். அப்போ நீங்க ஃபர்ஸ்ட் படிக்க வேண்டியது நியூ புக், அதை தரவா படிச்சு முடிங்க 6th இருந்து 12th வரைக்கும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முடிங்க. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் முடிச்சாச்சு சார், எனக்கு இன்னும் டைம் இருக்குது, நான் நிறைய இன்னும் மார்க் எடுக்கணும் அப்படின்னா மூணாவது நீங்க தாராளமா ஓல்டு புக் ரெஃபர் பண்ணுங்க. ஓல்டு புக்ல நான் ஓல்டு புக்கு தரவா படிக்கணுமா அப்படிங்கிறது தேவையில்லை. நான் என்ன சொல்றேன்னா ஓல்டு புக்ல இலக்கியம் மட்டும் பாருங்க. ஏன்னா இலக்கணம் சேம் தான், நியூ புக்ல என்ன இலக்கணம் இருக்குதோ அதே தான் அங்கேயும் வினா விடைகள் அதே வகைகள் தான் இங்கேயும் இருக்க போது மாற்றம் எதுவுமே இருக்காது. நம்ம அது அந்த இலக்கணத்தை வந்து கிராமரை பொறுத்த வரைக்கும் கான்செப்டை படிச்சிட்டோம்னா அதை வச்சு தாராளமா எழுதிடலாம். அதனால நீ இலக்கணம் இதுல கிராமரை வந்து படிக்க வேண்டிய தேவையில்லை, படிக்காதீங்க ஓல்டு புக்ல. அப்ப என்ன மட்டும் படிக்கிறீங்கன்னா இலக்கியம் அதுக்கப்புறம் செய்யுள், அதாவது இலக்கியமும் அதுக்கப்புறம் உரைநடை, இந்த ரெண்டு டாபிக்கை மட்டும் படிங்க, தாராளமாக போதும். ஓகே, அதுல உரைநடைக்கு ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, இலக்கியத்துக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா இந்த தடவை கேட்கப்பட்ட கேள்விகளும் இலக்கியத்துல இருந்தா ஓல்டு புக்ஸ்ல இருந்து அதிகமாக கேட்கப்பட்டிருக்காங்க. ஓகே, அதனால நீங்க இதெல்லாம் அந்த ரெண்டையும் படிச்சு முடிச்சிட்டீங்க, டைம் இருக்குது, இதுக்கப்புறமும் எனக்கு நிறைய மார்க் வேணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தாராளமா எதை ரெஃபர் பண்ணலாம், ஓல்டு புக்கை தாராளமா இலக்கியத்தையும் உரைநடையை மட்டும் ரெஃபர் பண்ணு. இலக்கணம் வேணாம், இல்லை டைம் வேஸ்ட், அது வேஸ்ட் ஆஃப் டைம் தான். ஏன்னா நம்ம இதுல படிச்சதா அதுலேயே படிக்க போறோம். ஓகேங்களா? அப்போ ஓல்டு புக்கா நியூ புக்காங்கிற கன்ஃபியூஷன் வரக்கூடாது. ஏன் வரக்கூடாதுன்னா அதிகபட்சம் நியூ புக்ல இருந்தா வருது. நீங்க அதை படிச்சு முடிக்கணும். அதை படிச்சு முடிப்பதற்கும் டைம், ஏன்னா டைமே நமக்கு பத்தா, திருப்பி திருப்பி படிக்கணும். ஏகப்பட்ட ஃபேக்சுவல் பாயிண்ட் இருக்கும். அதை படிக்கிறது பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் ஒவ்வொரு லெசன் 9th 10th பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேக் சைடில் முக்கியமான குறிப்புகள், முக்கியமான புத்தகம், அது இருந்தால் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ அதெல்லாம் படிச்சு முடிக்கணும். குரூப் 4 பொறுத்த வரைக்கும் கொஸ்டின்ஸ் அதிகபட்சம் வெளியே போகாது, அதிகபட்சம் புக்கில் இருந்தால் வரும். 95% புக்கில் இருந்தால் வரும். கொஞ்சம் கொஸ்டின் மேபி வெளியே போக வாய்ப்பு இருக்கு. அப்போ நியூ புக்கை படிங்க, அதுக்கப்புறம் டைம் இருக்க பட்சத்தில் ப்ரீவியஸ் கொஸ்டின், அப்புறம் ஓல்டு புக். ஓகே, கன்ஃபியூஷன் வரவே கூடாது. அதிகபட்சம் உங்களோட எய்ம் என்னவா இருக்கணும், 95+ அப்படிங்கிறது உங்க எய்மா வச்சுக்கோங்க. அது வச்சாதான் நமக்கு வந்து அடுத்த இலக்கு. இந்த டைமை நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த குரூப் 4 வருவதற்கான நேரம் வந்து அது அடுத்த வருஷம் வரும், நான் வரலான்னு சொல்லுவேன். ஆனா அடுத்த வருஷங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு வருஷம் தள்ளி போகும். ஒரு வருஷம் தள்ளி போறதுங்கிறது வந்து கிட்டத்தட்ட நமக்கு வேலைக்கு போன பிறகு அது வந்து அந்த டைம் நம்ம யோசிப்போம், சார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்கு வந்திருந்தா என்னடா நம்ம ப்ரொமோஷன் வாங்கிக்கலாமே, அந்த மாதிரி நிறைய யோசிப்போம். இருக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி நான் படிக்கல, அதெல்லாம் ரொம்ப வந்து எதுவுமே கவலைப்படாதீங்க. இன்னைக்கு எடுங்க, ஒரு நாளைக்கு ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் படிங்க. மெயின்ஸ் படிக்கணுமா அது ஒரு 4 மணி நேரம் படிங்க. ஓகே, ரெண்டையும் கம்பைன் பண்ணி படிங்க, வேற வழியே கிடையாது. இருக்கிற நாளை பயன்படுத்தினா அதுக்கப்புறம் நீங்க மெயின்ஸ் ஃபுல் ஃபிளெஜாக படிங்க. அதுக்கப்புறம் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கன்னா அடுத்து குரூப் 1க்கு படிங்க, தாராளமாக படிச்சது. இப்போதைக்கு ஜூலை 24 வரைக்கும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஹார்ட் ஒர்க் போடுங்க. நம்ம நினைச்சு பாருங்க, நல்லா படிக்கிற பசங்க தான் என்ன செஞ்சிருப்போம் அப்படின்னா ஸ்கூல் டைம்ல என்ன செஞ்சிருப்போம், எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம 10th 12th public எக்ஸாம்லாம் ராப்பகலாக உட்காந்து படிப்போம், ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணுங்கிற வெறி இருக்கும், அந்த மாதிரிலாம் நம்ம படிப்போம். ஆனால் இப்போ ஏன் அந்த வெறி இல்லைன்னா நம்ம காலேஜ் போயிருப்போம், அந்த ரேங்கிங் எல்லாம் இல்லை, போட்டி இல்லாமல் இருந்திருக்கும், அந்த ஒரு சோர்வும் வந்திருக்கும். அதெல்லாம் எல்லாமே இப்போ ஒதுக்கி தள்ளிட்டு இப்பவும் பழைய மாதிரி படிக்க ஆரம்பிங்க, வெற்றி நமக்கு தான். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோக்களே என்னென்ன படிக்கிறாங்கிற டிப்ஸும் தரோம். கண்டினியூவாக வாட்ச் பண்ணிட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Thank you.